இந்த குடிசை எனக்கு.
எனக்கு தான்.
இந்த குடிசை எனக்கு தான்டா.
ஏண்டா அமாவாசை, அவங்கதான் வெளியூர் பொழைக்க வந்திருக்கிறாங்க, இடம் பிடிக்கிறாங்க. உள்ளூர் நாய் நீ, உனக்கு எதுக்குடா இடம்?
எனக்கு இல்லண்ணே, சோதிக்கு.
நாங்களும் சோதிக்காகத்தான் போட்டோம்.
நீங்க என்ன சோதிக்கு போட்டீங்க? பழனிசீலம்.
இத்தனை பேர் போட்டி போடுற அளவுக்கு அது யாருடா அது சோதி? உங்களுக்கு எல்லாம் தோட்டத்துல வேலை இருக்குதுல்ல, போங்கடா.
போடா போட சொல்ல போட. அறிவிட்டீங்களா? மடைங்க.
உன்னையும் தாண்டா வெண்ண.
என்னையுமா?
பழனிசாமி என்னமோ உன்னை அவசரமா கூப்பிட்டான், போடா. இனி இது எதுக்கு? சோதி.
அண்ணே, சோதியோட ஆத்தா ஆடு வளர்த்தா, கோழி வளர்த்தா, அதோட அவன் நிறுத்திருக்கான். ஆனா கூடவே சேர்ந்து ஒரு நாயை வளர்த்துட்டாளே. பிரச்சனையே. அண்ணே, சோதியோட தொப்புல தக்காளிய உருட்டலாம், ஆம்லெட் போடலாம்,
பம்பரு கூட சுத்தலாம்.
கரெக்ட். சோதியோட தொப்புல அழகாத்தான் இருக்கு. அதுக்காக நம்ம தொப்புல சுத்தி 16 ஊசி போட்டுக்கிற முடியுமா?
அமாவாசை, இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரியாடா.
இதெல்லாம் ஜகஜம்னே. வாங்க போலாம்.
மோதிரத்தை சுற்றாத.
பாத்துட்டீங்களா? தினத்தந்தி பேப்பர்ல என் பேரு கொட்டை எழுத்துல வரணும். அதுக்கு நீ ஐடியா கொடு.
<laughs> தலைங்க வை. இந்தா, இந்த இடத்துல ஒரே போட போடு.
ஆமா, எதுக்கு நீ இவன் தலையோட சொல்ற?
நீ தானே உன் பேரு பேப்பர்ல வரணும்னு சொன்ன. இவனை ஒரே போட போட்டு தள்ளினீன்னா உன் பேரும் பேப்பர்ல வரும், உன்னையும் ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போயிடுவாங்க, நானும் நிம்மதியா இருப்பேன்.
பணக்காரன் அவன் பண திமிர்னால இந்த ஊரைய விலைக்கு வாங்கி ஃபேக்டரி கட்டுவோங்கிறான். அவன் யார் வேணாலும் விலைக்கு வாங்கலாம், ஆனா விவசாய விலைக்கு வாங்க முடியாது. பண தேவைக்காக நம்ம நிலத்தை வித்தோம்னா வாங்கின பணம் செலவழிஞ்சு போயிடலாம், சேர்த்து வச்ச பொருள் தொலைஞ்சு போயிடலாம், பொண்ணு வெள்ளியும் கூட அழிஞ்சு போயிடலாம். ஆனா காலங்காலத்துக்கு அழியாத ஒரே சொத்து இந்த மண்ணு தான். ஓ பணக்கார வர்க்கமே, உனக்கு ஒன்று சொல்லிக் கொள்வேன், பணத்தால் நீ டெல்லியை விலைக்கு வாங்கலாம், ஆனால் இந்த பச்சை கொடியை விலைக்கு வாங்க முடியாது, இந்த பழனிசாமியை விலைக்கு வாங்க முடியாது.
பழனிசாமி, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காது. பகலெல்லாம் கஷ்டப்பட்டு களைச்சு போய் வந்திருக்கிறாங்க. அவங்களை ஏன் இப்படி புடிச்சு வச்சுட்டு இம்சை பண்ற? அவங்கள விட்டுரு, தூங்குறாங்க பாரு. பழனிசாமி, இனி நீ அவங்களை எந்த காலத்திலையும் எழுப்ப முடியாது, விட்டுரு.
அண்ணே, இது அவங்க தூங்குற காலம், தூங்கட்டும். ஆனா அவங்க எழுந்து நிக்கிற காலம் வரும். அதுக்கு அறிகுறிதான் அத்தனை பேருக்கு மத்தியிலும் அந்த ஒரே ஒரு ஜீவன் மட்டும் எம் பேச்ச கேட்க முழிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு ஜீவனுக்காக விடிய விடிய பேசினேன்.
பேசுங்க, நிறைய பேசுங்க. இன்னைக்கு விடிய விடிய மட்டும் இல்ல, இந்த ஜென்மம் பூரா பேசுங்க. அதை நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
Good morning madam.
Morning madam.
Morning madam. Good morning madam.
Good morning. என்ன பாக்குறதுக்கு நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாயிட்டே இருக்குல்ல?
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நாகரிகம் எந்த அளவுக்கு மேல போயிட்டு இருக்குன்னு தெரியாத பட்டிக்காட்டு பசங்க. நாளைக்கே ஒரு செக்யூரிட்டி போட்டு ஒரு பய கூட இங்க நிக்காம நான் பாத்துக்கிறேன்.
கூட்டம் கூட கூடத்தான் எதுக்குமே மரியாதை. இந்த கூட்டம் இன்னும் அதிகமாறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாருங்க.
என்னது, கூட்டத்தை கண்டு கூச்சப்படுறாங்களோன்னு நினைச்சேன், கூட்டத்தை அதிகப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு போறாங்க.
மீன் கடிக்குதுடி. ஆம்பளை மீனா இருக்கும், கடிக்குது, கடிக்குது போட்டோம்.
ஏய், யாரும் நம்ம குளிக்கிறத ஒளிஞ்சிருந்து பாக்குறாங்கடி. அண்ணே, நாங்க குளிக்கிறத யாரோ ஒருத்தன் பாக்குறேனே.
ஏய் வராங்க. யாரா?
மாயாண்டி.
பொண்ணு குளிக்கிற இடத்துல என்ன வேடிக்கை பார்க்கற?
அதுல ஒரு சுகம்தான். உனக்கு அதெல்லாம் எங்க புரிய போகுது? நீ டிராக்டர் ஓட்டிக்கிட்டு நிலத்தை உழுதுகிட்டே இரு.
என்ன திமிரா? உன்னை அப்படியே தூக்கி ஆத்துல வீசிடும்பா.
ஏய், என்ன ஆச்சு உனக்கு?
மாப்பிள புஷ்பா வந்துடுச்சு, நீங்களே அதுகிட்ட கேட்டுங்க.
நீங்களே கேட்டுருங்க மாமா.
என்னப்பா இதெல்லாம்?
பா, என் ஃப்ரெண்டோட மக டாக்டர் சுப்பிரமணியன் அமெரிக்கால இருக்கிறான்னு சொன்னேனே, அது இவர்தாம்மா. இவர் தான் உனக்கு நிச்சயம் பண்ணிருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் அமெரிக்கால போய் செட்டில் இல்லைன்னு மாப்பிள்ளை சொல்றாரு. அது என் பொண்ணுகிட்டயே கேட்டுங்கன்னு மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டேன். சரிதானம்மா?
சரிதான்ப்பா. அம்மா ஒரு நிமிஷம். அப்பா, மாப்பிள்ளைக்கு அல்வா கொடுத்து அனுப்புறேன், உங்க கையாலேயே கொடுத்துருங்க.
எந்த ஊர் அல்வா மாமா?
பாம்பே அல்வா மாப்பிள்ள.
ஓம் துருவந்தே ராஜா வருணோ துருவந்தேஜோ பிரகஸ்பதிஹ துருவந்த இந்திரஸ்தா.
முகூர்த்த நேரம் நெருங்கிட்டு இருக்கு, அவரை இன்னும் காணுமே.
மந்திரியை கூட்டிட்டு வர ஸ்டேஷனுக்கு போயிருக்காருமா, இப்ப வந்துருவாருமா.
இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன்.
ஒய்,
கல்யாணம்ங்கிறது வாழ்க்கையை கொடுக்கறதுக்காக, கெடுக்கிறதுக்காக இல்ல. நான் கேட்டுக்கிட்டேங்கிறதுக்காக ஏழையோட நிலைமையை புரிஞ்சு ஊருக்கு கல்வியை இலவசமாக்கின பொண்ணு, பணக்கார பொண்ணுனாலும் பண்பான பொண்ணு, குழந்தைங்க மேல அன்பான பொண்ணு. அப்படிப்பட்ட ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு கொடுமை நடக்க நான் அனுமதிக்கவே மாட்டேன்.
ஐயோ அப்பா மயக்கம் போட்டாங்க.
பாத்திர ஒரு இந்த கல்யாணத்தை நடத்த விடவே மாட்டேன்.
ஏன் தம்பி நடத்த விட மாட்டேன்?
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும்.
என்ன, இவர் ஐயரா இல்லையா?
எல்லாத்தையும் மூடி மறைச்சு ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நான் விட மாட்டேன்.
என்ன தம்பி சம்பந்தம் இல்லாம பேசுற?
சம்பந்தம் இல்லாம பேசுறேன். கேன்சருக்கு இந்த மாப்பிள்ளைக்கு சம்பந்தம் இல்ல.
நிச்சயமா சம்பந்தம் இருக்கு. நான் ஒரு கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட்.
ஸ்பெஷல் கேன்சர் வரையா? மாப்பிள்ளை மரியாதை இடத்த காலி பண்ணிடு, இல்ல அடி பின்னிடுவேன்.
டேய், என்ன நினைச்சிருக்க உன் மனசுல? டேய்,
ஏன்பா தம்பி, இது என்ன கல்யாண வீடா இல்ல கண்மணி பூங்காவா?
என்ன தம்பி நடக்குதுங்க?
ஐயா, இந்த பொண்ணோட அப்பன் சொத்துக்கு ஆசைப்பட்டு இந்த பொண்ணை ஒரு புத்துநோய்க்கான கட்டி வைக்க போறான். அதுக்கு உங்க கையால் தாலி எடுத்து கொடுக்கணுமா சொல்லுங்க?
தம்பி, நானும் 5 பொண்ணு பெத்தவா, நான் இந்த கல்யாணத்தை நடத்த மாட்டேன்.
இல்லையா தம்பி, ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருக்கீங்க, என்ன பேசுறீங்கன்னு புரியலையே.
என்னத்த புரியல? இந்த கல்யாணத்துல ஏதோ சிக்கல் இருக்கு.
ஆனா அந்த பொண்ணு ராசியா அப்படிதான்பா. ஏற்கனவே எல்லா ஏற்பாடு பண்ணி 2 வாட்டி கல்யாணம் நின்னு போல.
நானே அதை மறந்துட்டேன். அண்ணன் இன்னும் நல்லா ஞாபகம் வச்சுட்டு இருக்காரு. இப்படி ஒரு கூட்டம் அலையும் போது எனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது.
எந்த கல்யாணத்துல பிரச்சனை வந்தாலும் ஏன் பொண்ணு மேலே பழைய போடுறீங்க?
3வது தடவை கல்யாணம் நின்னு போச்சு. இனி இந்த பொண்ணு கழுத்துல தாலி ஏறாது. அதோட தலையெழுத்து அவ்வளவுதான்.
என்னையா பெரிய தலையெழுத்து? ஒரு ஆம்பளை நினைச்சா ஒரு பொண்ணு என்ன கஷ்டத்துல இருந்தாலும் தலையெழுத்து மாத்த முடியுமா? பாருங்க, பாருங்க, என்ன பெரிய தலையெழுத்து? தலையெழுத்து பாருங்க, மாத்த முடியாதா? இப்ப என்ன சொல்றீங்க?
என்ன நடந்ததுங்க?
நீங்க லேட்டா வந்ததால முகூர்த்த நேரத்துக்கு கல்யாணம் நடந்து போச்சு. ஆனா மாப்பிள்ளை தான் மாறி போச்சு.
என்ன முறைக்கிறீங்க? சொத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு கேன்சர் காரனுக்கு உங்க பொண்ணை கட்டி கொடுக்க பாத்தீங்க, நான் காப்பாத்திட்டேன்.
கேன்சர் காரணம் அவன் கேன்சருக்கு வைத்தியம் பார்க்கிற டாக்டரா?
இது அவன் டாக்டரா? அந்த மூதேவி அதை முன்னாலேயே விளக்கமா சொல்லிருக்க வேண்டாமோ? லொக்கு லொக்குன்னு 2 வாட்டி இருமினா நானும் நம்பிட்டேன்.
ஏண்டி மாப்பிள்ளை கேன்சர் நீதானே சொன்ன?
யோ, ஏன் இப்படி பிளேட்டை மாத்துற? நாம ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சத அப்பா பாத்துட்டாரு, அதனால வேற மாப்பிள்ளைய ஏற்பாடு பண்றாங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கு நீ என்ன சொன்ன? கவலைப்படாத புஷ்பா கண்ணு, மணமேடையில மாலையோட உட்காந்துரு, அங்க வந்து ஏதாவது ஒரு டிராமா பண்ணி உன் கழுத்துல தாலி கட்டுறேன்னு சொன்னல. இதுக்கு மேல நாம இங்க நின்னா உங்க மாமனார் டென்ஷன் ஆயிடுவாரு. வாங்க போலாம்.